இயேசு தம்முடைய சீடர்களுக்கு தம்மைப் பற்றி பல விஷயங்களை கற்பிக்க விரும்பினார். எனவே அவர் எண்ணற்ற அற்புதங்களை செய்தபோது அவர் நோயுற்றவர்களை குணப்படுத்தினார், காற்றையும் அலைகளையும் அமைதிப்படுத்தினார், ஒரு சில ரொட்டிகள் மற்றும் மீன்களால் ஒரு கூட்டத்திற்கு உணவளித்தார். அவர் தனது சீடர்களை தம்முடன் கண்காணிக்கும்படி செய்தார். இருப்பினும் அவர் யார் என்பதை விட அவர் செய்த அற்புதங்களில் சீடர்கள் அதிக ஆர்வம் காட்டியதாக தெரிகிறது. அதனால்தான் இருக்க முடியுமா? ஒரு நாள் இயேசு தம் சீடர்களுடன் இந்த கேள்வியை கேட்டார்: மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள்? சீடர்கள் அவரை யோவான் ஸ்நானகன், எலியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று நினைத்ததாக பதிலளித்தனர். பின்னர் இயேசு மீண்டும், அப்படியானால் நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று பேதுரு பதிலளித்தார். பேதுருவின் பதிலால் உற்சாகமடைந்த இயேசு, நான் துன்பப்படுவேன், நிராகரிக்கப்படுவேன், கொல்லப்படுவேன், 3 நாட்களுக்குப் பிறகு மீண்டும் உயிர்த்தெழுவேன் என்று தம் சீடர்களுக்கு முக்கியமான ஒன்றை வெளிப்படுத்தினார். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்பதை சீஷர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இயேசு மீண்டும் ஒருமுறை தம் சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். அவர் தம்முடைய சீஷர்களில் சிலரை ஒரு உயரமான மலைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவர்கள் தம்முடைய மறுரூபத்தை கண்டார்கள். அவருடைய ஆடைகள் வெண்மையாகவும் பிரகாசமாகவும் மாறியதாக கூறப்படுகிறது. உலகில் வேறு எங்கும் காணப்படாத பிரகாசம். பின்னர் அவர் எலியாவுடனும் மோசேயுடனும் உரையாடினார். ஆனால் சீஷர்களுக்கு இயேசு யார் என்று இன்னும் தெரியவில்லை. எனவே அவர்கள், ஆண்டவரே, நாங்கள் இங்கேயே தங்க விரும்புகிறோம். உமக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் நாங்கள் தங்குமிடங்களை அமைப்போம் என்று கூறி முட்டாள்தனமாக சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். சீஷர்கள் உண்மையில் வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு புரியாத போது அவர்கள் கேட்க வேண்டியதாயிருந்தது. இயேசு தொடர்ந்து தன்னை வெளிப்படுத்தி விளங்கினார். ஆனால் சீஷர்கள் அவர் மீது எந்த அக்கறையும் இல்லை. மேலும் யார் பெரியவர் என்று கூட அவர்கள் தங்களுக்குள் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். நான் எங்கள் செல்வத்தை நிர்வகிப்பதால் நான் பெரியவன். நான் இயேசுவின் வலது பக்கத்தில் சாப்பிட்டேன், அதனால் நான் பெரியவன். இயேசு கிறிஸ்து என்று நான் சரியாக யூகித்தேன், அதனால் நான் பெரியவன். இயேசுக்கு அடுத்தவர் யார், யார் சிறந்தவர் என்று பல்வேறு காரணங்களை சொல்லி அவர்கள் சண்டையிடுகிறார்கள்.
உங்களில் முதலாவதாக இருக்க விரும்பினால் கடைசியாக இருந்து சேவை செய்யுங்கள் என்று இயேசு சொன்னாலும் கூட. எல்லோரும் இயேசுவின் வார்த்தைகளை நாம் எவ்வளவு கேட்டாலும், அவருடைய அற்புதங்களை கண்டாலும், அவருடைய மாற்றத்தை கண்டாலும், அவர் யார் என்று நமக்கு தெரியாவிட்டால் சீஷர்களைப் போல முட்டாள்தனமாக மட்டுமே பேச முடியும். இந்த வாரம் இயேசு நம்மிடம் பேசும் குரலை கவனமாக கேட்போம். அவர் நமக்கு காட்டிய அற்புதங்கள் மூலம், அவருடைய மாற்றத்தின் மூலம், அவருடைய சிலுவை மற்றும் உயிர்த்தெழுதல் மூலம் நம்மை நேசிக்கவும் நம்மை காப்பாற்றவும் வந்த இயேசு என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகிறேன்.